வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா முட்டை குழம்பு வைக்க போகிறேன். 10 முட்டை வேக வச்சுருக்கிறேன். இப்போ அதில் இது குழம்பு திக்னஸ்க்கு கொஞ்சம் பொருளெல்லாம் பாட்டி வறுத்துக்கிறேன். அது பச்சையாக போடக்கூடாது, வறுத்து தான் போடணும். என்னென்ன போடுறேன்றதை பாருங்கள். பாருங்கள், ஒரு 5 பூண்டு பல் தொளிச்சு வச்சுருக்கிறேன். தேங்காய் 2 கீத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 3 பச்சை மிளகாய் வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் போட்டு வணக்கலாம் எண்ணெயில். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 10 முந்திரி பருப்பு, 10 முந்திரி பருப்பு, 2 4 6 8 10, நிறையா போடாதீங்க, ஒரு 10 போட்டிங்கன்னா போதும். நல்லா வதங்கட்டும் எண்ணெயில். தேங்காய் நல்லா வதங்கணும். கூடயே பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு போட்டுக்கிறேன். 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம், சோம்பு, மல்லித்தூள் மிளகாத்தூள்லாம் தூளாக போடுறேன் பாட்டி, அதனால் போட்டு வதக்கல. பாருங்கள் வந்துட்டாங்க. அவங்களுக்கு எப்படி தான் மூக்கு வேர்க்குன்னு தெரியாது. இது வீடியோ எடுக்கிற சமயத்தில் கரெக்டாக அந்த ஜன்னலை ஓப்பன் பண்ணுவேன், வந்துடுவாங்க. கூட பார்த்திங்கன்னா கருவேப்பிலை தழை ஒரு கொத்து போட்டுக்கிறேன். பார்த்திங்கன்னா இதை அப்படியே ஆற வச்சுருவோம். ஆற வச்சு இது இந்த மசாலா மட்டும் வணக்கினீங்கன்னா போதும். மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் நம்ம தனித்தனியாக தான் போட போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த முட்டை குழம்பு. பச்சை மிளகா போட்டு வதக்கி போடுங்க. பச்சை மிளகா, இஞ்சி எடுத்துகிட்டு வரல பாட்டி, இருங்க இஞ்சி எடுத்துகிட்டு வரேன். இஞ்சி பார்த்திங்கன்னா தோலை உரிச்சிட்டு அங்கேயே வச்சுட்டேன். இஞ்சி வந்து ரொம்ப போட வேணாம், போதும். பார்த்திங்கன்னா தேங்காய் நல்லா செவந்து வந்துருச்சு. போட்ட முந்திரி பருப்பும் நல்லா செவந்துருச்சு. இந்த அளவுக்கு செவந்தால் போதும். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறி முட்டையும் நல்லா வெந்துருச்சு, அதான் ஆஃப் பண்ணிடலாம். கசகசா உங்களுக்கு போட்டு பழக்கம் இருந்தால் கசகசா போட்டுக்கோங்க. நான் கசகசா போட மாட்டேன். குருமா குழம்பு, காய்கறி குருமா குழம்புக்கு மட்டும்தான் கசகசா போடுவேன். வேறு கறி குழம்பு முட்டை குழம்புக்கெல்லாம் போட மாட்டேன் கசகசா. பாட்டி பார்த்தீங்கன்னா சட்டி காய வச்சுட்டேன். ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். 1.5 ஸ்பூன் எண்ணெயில் பாருங்கள் இந்த ஸ்பைசஸ் என்னென்ன போடுறேன்னு ஒரு துண்டு சின்ன துண்டு கல்பாசி, ஒரு துண்டு பட்டை, ஒரு அரை அன்னாச்சி பூ, ஒரு ரெண்டே ரெண்டு கிராம்பு, இவ்வளோ தான் போடுறேன். அதுக்கு மேலே போடலை. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு இனுக்கு கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. கொஞ்சம் தக்காளி போட்டு போட்டுக்கணும்.
தக்காளி நல்லா மசியணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் தக்காளி நல்லா மசியும். அது வணக்கணும் இல்லையா, அதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது, அதை ஊற்றிக்கலாம். அந்த எண்ணெயை வேஸ்ட் பண்ண வேணாம். அப்படியே வச்சிங்கனாலும் அது பழசாயிரும். ஊற்றிடணும். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கிறேன். வெறும் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். சீரகத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். மசாலா வணக்கும் போது சோம்பு போட்டிருக்கிறேன், சீரகம் போடல. சீரகத்தூள் இப்போ போட்டிருக்கேன். மல்லித்தூள் போடணும். கொஞ்சம் தக்காளி பழம் நல்லா வதங்கட்டும். பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோங்க. நல்லா வதங்கி வரட்டும். பச்சை வாடை போகிற அளவு நல்லா வதங்கட்டும். அடி பிடிக்க விடாமல் தண்ணி ஊற்றி பச்சை வாடை, இந்த மிளகா மல்லி எல்லாம் பச்சை வாடை போகிற அளவுக்கு வணக்கிக்கோங்க. தக்காளி பழத்தை நீங்கள் அரைச்சி பேஸ்ட்டாக ஊற்றணுன்னா கூட தக்காளி பூரி அந்த மாதிரி தக்காளி அரைச்சி ஊற்றணுன்னா கூட ஊற்றிக்கோங்க. இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். மசாலா பச்சை வாடை போட்டு அரைச்சிட்டு வந்து வணக்கி அரைச்சோம் இல்லையா, அதை இப்போ போட்டுக்கோங்க. இந்த முட்டை குழம்பு நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, நான் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கணும். உப்பு ஃபஸ்ட்டே போட்டேன் பாட்டி. மிக்சியை கழுவி தண்ணி ஊற்றிக்கலாம். திக்காக இருக்குது குழம்பு, எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கணும். போதும். இப்போ உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குது, போதும். உப்பு போட வேண்டாம். மூடி வச்சிடலாம், கொதிக்கட்டும். இப்போ பச்சை மிளகா, இஞ்சி இதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் காரம் இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து கொடுக்கறதுக்கு வேண்டி சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு ஒரு புளி ஊற வச்சு பாட்டி கரைச்சி ஊற்ற போகிறேன். இது கொதிக்கும் போதே இந்த புளியை ஊற்றிடலாம். அப்போ தான் அந்த பச்சை மிளகா காரத்தை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணும். ரொம்ப புளி ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தான் புளி ஊற்றணும். நல்லா கொதிச்சு வரட்டும். பார்க்கலாம், குழம்பு திறந்து பார்ப்போம். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. திக்னஸ் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். கேஸை பாட்டி ஸ்லோவாக தான் வச்சுருக்கிறேன். நல்லா திக்னஸ் ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழையை போட்டுக்கலாம். இது கூடயே கொஞ்சம் சுவையை கூட்டி கொடுக்கறதுக்கு கொஞ்சோண்டு கரும்பு சக்கரை கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். லாஸ்ட்டில் போடுங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ முட்டையை போட்டுக்கலாம். முட்டையை போட்டு கொஞ்சம் நேரம் ஸ்லோவிலே இருக்கட்டும். முட்டையை லேஸ் லேசாக ஒரு சைடு மட்டும் கீறினீங்கன்னா போதும், எல்லா பக்கமும் கீறி வைக்க வேண்டாம். 10 முட்டை போட்டிருக்கேன். இந்த குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு தடவையாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் பாட்டி 2-3 தடவை சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். சீக்கிரம் வச்சிடலாம், சிம்பிளாக வச்சிடலாம். எல்லாம் வணக்கிட்டு அரைச்சிட்டிங்கன்னா போதும். இப்போ இது மூடி வச்சிடலாம். ஸ்லோவிலேயே அப்படியே எண்ணெயெல்லாம் மேலே மிதந்து வரட்டும். இந்த முட்டை கூட உப்பு காரம்லாம் ஏறட்டும். திறந்து பார்ப்போம். பாருங்க, குழம்பு மேலே எண்ணெயெல்லாம் நல்லா திரண்டு வந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும் குழம்பு. திக்னஸ்லாம் போதும். இதே மாதிரி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பாட்டி போட்ட மசாலாலாம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி போட்டு நீங்களும் குழம்பு வச்சு இந்த மாதிரி வறுத்து குழம்பு வைங்க. தேங்காயை நல்லா வறுத்துக்கோங்க. முந்திரி பருப்பெல்லாம் நல்லா செவக்க வறுத்துட்டிங்கனாவே குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்லோவாக வச்சு கேஸை ஸ்லோவாக வச்சு நல்லா எண்ணெய் மேலே திரண்டு வந்தால் தான் குழம்பு முழுமையாக ஆயிடுச்சுன்றது. மள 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 மளன்னு கொதிச்சுட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா அது குழம்பு நல்லா இருக்காது, பச்சை வாடை அடிக்கும். இப்படி தான் இருக்கணும் குழம்பு. பாருங்கள், முட்டை குழம்பு பாட்டி வச்சுட்டேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு. சாதத்தில் ஊற்றி சாப்பிட்லாம். பாட்டி இப்போ லஞ்சுக்கு தான் செஞ்சுருக்கிறேன். வந்து இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் அந்த குழம்பு. நீங்கள் லஞ்சுக்கு சாப்பிட்டு நைட்டுக்கு டின்னருக்கும் வச்சுக்கலாம். ஓகேவா? இந்த வீடியோ பாட்டி முடிச்சிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. பாட்டி கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். கேஸ் பாருங்கள் எவ்வளோ ஸ்லோவாக வச்சுருக்கேன் பாருங்கள் கேஸு. இந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கேஸு நான் அவ்வளோ ஸ்லோவாக வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் வச்சுருக்கணும். கொஞ்சம் டைம் இருந்தாலும் எடுத்துக்கிட்டோம். ஆனால் இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வேறு வேலையை பாருங்கள். அப்போ தான் குழம்பு வந்து மசாலாலாம் நல்லா வெந்து இந்த மாதிரி எண்ணெய் மேலே திரண்டு வந்தால் தான் இந்த குழம்பு, நம்ம வைக்கிற குழம்பு என்ன குழம்பா இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஓகேவா? Thank you.